Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர்ல உங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான Shiva textile தாங்க இருக்கும். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்துலாம். நம்ம Shiva textiles எங்க லொகேட் ஆயிருக்குன்னா, நம்ம Coimbatore Gandhipuram பஸ் ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லயே உங்களுக்கு லொகேட் ஆயிருக்கு. சோ நீங்க எந்த சிட்டிஸ்ல இருந்து வந்தாலும் சரி, gandhipuram வந்துட்டீங்கன்னா ஜஸ்ட் காந்திபுரத்துல இருந்து ரோட கிராஸ் பண்ணீங்க அப்படின்னாவே நம்ம Shiva டெக்ஸ்டைல விசிட் பண்ணிட முடியும். நம்ம Shiva டெக்ஸ்டைல்ல கூட்டம் இன்னும் குறையலைங்க. 2 மாசம் ஆச்சு, பட் இன்னும் கூட்டம் குறையல. அதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாத்தீங்கன்னா நீங்க 365 டேஸும் உங்களுக்கு ஆஃபர் மழை இருந்துட்டே தான் இருக்கும். சோ எப்ப வந்தாலும் நீங்க ஆஃபர் மழையில நனையலாம். நம்ம Shiva டெக்ஸ்டைல்ல கிளாதிங் மட்டும் இல்லாம வீட்டுக்கு வேண்டிய நிறைய திங்ஸ் வச்சிருக்காங்க. சோ நீங்க ஒன்ஸ் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா எல்லா ஃப்ளோரையுமே விசிட் பண்ணி பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம்ஸ், அப்புறம் ஃபுட் வேர்ஸ், அப்புறம் ஃப்ளோர் மேட்ஸ், அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம்ஸ், அப்புறம் ஹேண்ட்பேக்ஸ், கிளச்சஸ், வேலட்ஸ், பர்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் நீங்க வந்தீங்க அப்படின்னா ட்ரெஸ் எடுத்துட்டு கூடவே அதுக்கான மேட்சிங்கான பொருட்கள் நிறைய வாங்கிட்டு போக முடியும். கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா காலையில வந்தா ஈவினிங் தான் வெளியவே போக முடியும். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் கொட்டி கிடக்கு அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஸோ நம்ம நிஜமாவே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுவோம், எந்த சாரி எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாம அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ ரொம்ப மெயினான விஷயம் இவங்களோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பிரைஸ் தாங்க. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா யாரு வேணாலும் வாங்கக்கூடிய வகையில ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல இருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. வெறும் 100 ருபீஸ்ல இருந்தெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ நீங்க வீக்கெண்ட்ஸ்ல போனீங்கன்னா நிறைய ஆஃபர்ல ரொம்ப கம்மியான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன் சாரீஸ் எல்லாம் நீங்க நிறைய வாங்கிட்டு போகலாம். ஸோ நம்ம Shiva டெக்ஸ்டைல்ல இப்ப புதுசா ஃபுட் கோர்ட் கொண்டு வந்திருக்காங்க. பட் ஃபுட் கோர்ட் அப்படின்னா லைட்டா உங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். மற்றபடி டிஃபன்ஸ் எல்லாம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு பஃப்ஸ், அப்புறம் பாப்கார்ன்ஸ், அப்புறம் டீ காஃபி, கேக்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். பட் எனிவே ஓகே, ஏதோ ஒரு சின்ன ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது என்ன சாரி சார்? இது
இல்லை, Pochampalli silk saree madam.
Pochampalli.
Ikat ikat.
So first நீங்க இந்த பேஸ்ல வச்சிருக்கீங்க, இதை பார்க்கலாம். இது வந்து என்ன, இது என்ன பிரைஸ் வருதுங்க?
இது 6500 வரும் madam.
6500. சூப்பரா இருக்கு.
After discount madam. Original rate பார்த்தீங்கன்னா 8000 எப்போ வரும்.
ஓ, ஒரிஜினல் வந்து 8000 வரும். பட் நீங்க டிஸ்கவுண்ட் போக 6500.
6700.
சூப்பரா இருக்கு. இது ஆக்சுவலா போச்சம்பள்ளி சில்க் இல்லையா?
சில்க்கு
ஏன்னா போச்சம்பள்ளி காட்டனும் இருக்கு, சில்க்கும் இருக்கு.
சில்க்கும் இருக்கு.
ஓ, இது சில்க்.
ஆமாம்.
ஓகே, ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம் இல்ல?
ஆமாங்க. இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்ட்ல இப்போ வந்து
ஓ சரி. ஓ, இது வந்து லேட்டஸ்டா வந்த கலெக்ஷனுங்களா?
லேட்டஸ்ட்டாக நல்ல கலெக்ஷன் மேடம்.
வாவ், சூப்பரா இருக்கு.
மோட்டிவ் பார்டர். அதில் கலர் செட் பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி பார்க்கலாங்க மேடம். நியூ கலெக்ஷன்ஸு எல்லாம் மாடல்ஸ் பாருங்க.
சூப்பரா இருக்கு. ஓ, செமையா இருக்கு. Pink,
Yellow with green combination.
oh yellow with green.
இதெல்லாம் செலக்டிவாக இருக்கும் உங்களுக்கு.
Wow, vibrant colours, ரொம்ப அழகா இருக்கு. எல்லாமே பிரைஸ் எல்லாம் ஒரே மாதிரி வருமா?
ஆமாம், 6, 5, 7 அதுக்குள்ளே தாங்க, பிலோ தான் வரும்.
ஓ, செமையா இருக்கு.
எல்லாம் பியூர் சில்க்குங்க மேடம் உங்களுக்கு.
ஓ ஓ, சூப்பரா இருக்கு.
ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே 7000 ரேஞ்ச்குள்ள வர சாரீஸ் இல்லையா?
அதுக்குள்ள வரும். ஆமாங்க.
இது என்ன சார் சாரி? ரொம்ப அழகா இருக்கு. கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. என்ன சாரி இது?
இது pure Kanchipuram madam.
Pure Kanchipuram.
Soft Kanchipuram.
wow, செமையா இருக்கு.
உங்களுக்கு ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 9000லேருந்து டிஸ்கவுண்ட் போக 7,300 தான் வரும் உங்களுக்கு.
ஓ, 7500 வருது.
ஆமாங்க.
Okay okay. So 9000ல இருந்து 7500 discount price இல்லையா?
wholesale ரேட்டில். ஆமாங்க மேடம். இது ஹோல்சேல் ரேட்டில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஓ ஓகே. ஓன் மேனுஃபேக்சரிங்கிறனால இந்த அளவுக்கு நீங்க கம்மி பண்ணி கொடுக்குறீங்க.
ஃபேன்சி அந்த. ஆமாங்க, அந்த அளவுக்கு கம்மி பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே. இது சிங்கிள் சைட் பார்டரா? இது
Single side fancy madam.
Double side border கிடையாது, சிங்கிள் சைடு இல்லையா?
Double single side.
சரி, பல்லு நல்லா கிராண்டாவே இருக்கு.
இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக ட்ரெடிஷ்னலாக எடுக்கிறீங்கனாலும் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் மேடம்.
ஸோ அதுலயே டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வச்சிருக்கீங்களா? செம்மையா இருக்கே.
ஆமாம் மேடம். இது 7,800 தான் வரும் மேடம்.
ஓ வாவ், சூப்பரா இருக்கு.
Same pattern style, but ட்ரெடிஷ்னலில் வரும்.
double side border ஆனா இல்லையா?
ஆமாங்க, ட்ரெடிஷ்னல்.
செம்மையா இருக்கு,
அது ஃபேன்சிங்க.
சூப்பரா இருக்கு. வாவ், அட்டகாசமா இருக்கு. கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகா இருக்கு. இது எவ்வளவு சார் சொன்னீங்க?
இது 7 சம்திங் வரும்.
எங்க பிரைஸ் டேக் இல்ல?
இங்கே இருக்குங்க.
ஓ, 7800. 9750 இருக்கிறது 7800.
800.
சூப்பரா இருக்கு. சான்சஸ்.
இதை எடுத்துட்டீங்களா மேடம்?
ஸோ அடுத்து டார்க் பீச்ல டபுள் சைட் பார்டரோடு. வாவ், செமையா இருக்குங்க. கலர் காம்பினேஷன் அட்டகாசமா இருக்கு.
பல்லு மட்டும் கான்ட்ராஸ்ட். பார்டர் வந்து உங்களுக்கு செல்ஃப்ல வரும் மேடம்.
ஓ ஓ ஓ, இது வந்து என்ன வயிறு ஊசின்னு சொல்லுவாங்க அந்த சாரியா?
பல்லு மட்டும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வரும். வைர ஊசி ஸ்டைலு.
ஓ, அந்த தெரியுது நிறைய அந்த இதெல்லாம் லைன்ஸ் மாதிரி இருக்கு, கோல்டன் லைன்ஸ் மாதிரி சூப்பரா இருக்கு. காம்பினேஷன் அழகா இருக்கு.
பிளவுஸ் மட்டும் கான்ட்ராஸ்ட் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி
ஓ, கான்ட்ராஸ்ட் பிளெயின் பிளவுஸ் இல்லையா?
பிளைன் பிளவுஸ் நல்லா இருக்கும்.
சில்வர் சரியா?
சில்வர் ஜரி.
ஓ, சோ பாடி ஃபுல்லாவே சில்வர் சரி.
சில்வர் ஜரியில் சில்வர் வித் கோல்டு ஒரு ஒரு பேட்டர்ன்ல வரும்.
இது ஒரு காப்பரிஷா இருக்கு இது பாக்க இல்லையா? ஒரு மாதிரி ரொம்ப நல்லா.
ஆமாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
இது எல்லாமே சில்க் மாதிரி இருக்கு, பியூர் சில்க் சாரி.
Pure silk.
சூப்பரா இருக்கு கலர்.
அதே பேட்டர்ன் மேடம். இது ஃபேன்சி.
ஓ ஓகே ஓகே.
இது வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் டைப் மாதிரி வரும். இது கொஞ்சம் ஃபேன்சி டைப். இது light weight collections.
Okay okay okay. இதெல்லாம் எவ்வளவு வருது?
இது ஒரு 6-7 அந்த மாதிரி வரும் மேடம்.
6-7 தௌசண்ட் குள்ளார வரும்.
7000க்குள்ள வரும்.
இதுவும் ஆனா பியூர் தான்.
பியூர், நல்லா 100% பியூர் சில்க்
ஓ, சூப்பரா இருக்கு.
பேட்டர்னு. வைரூசி ஸ்டைல் தான்.
ஓ, இதுவும் வயிறு ஊசி சாரி. வாவ், நல்லா இருக்குங்க.
பட் டிசைன்ஸ் வந்து
கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு.
பார்டர் ஸ்டைல் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ரெட்டப்பட்டி பட்டை அப்படி சொல்லுவாங்கல்ல, ரெட்டப்பட்ட பார்டர்னு.
ரெட்டை பேட்டர்ன். ஆமாம்,
ரொம்ப நல்லா இருக்கு சாரி, அட்டகாசமா இருக்கு. ட்ரெடிஷ்னல் டைப்லயே கொஞ்சம் மாடர்னா இருக்கு.
மாடர்னாக இருக்கு உங்களுக்கு.
வயிறு ஊசி சாரி இது.
வைர ஊசி.
ஓ, சூப்பரா இருக்கு. சான்ஸ்லெஸ், ரொம்ப நல்லா இருக்கு.
இது அதே பேட்டர்ன் தான், but traditional border.
Okay okay.
ரெண்டும் கிட்டத்தட்ட 18 அந்த ரேஞ்ச் தான் வரும்.
ஓ, இதுவும் அதே மாதிரி செம்மையா இருக்குங்க, சூப்பரா இருக்கு.
ஆஃப்டர் டிஸ்கவுண்ட்.
இதுவும் வயிறு ஊசி சாரி இல்ல, சூப்பரா இருக்கு.
வைர ஊசி ஸ்டைலுங்க. பட் ரொம்ப டிஃப்ரெண்டான ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன்ஸ்.
ஓ நல்லா இருக்கு. கலர் காம்பினேஷனும் அழகா இருக்கு, கிராண்டாவும் இருக்கு.
சூப்பரா. இதோட பிரைஸ் பார்க்கலையே நம்ம.
18,000 வரும்.
18,000? ஓ, 17,500. ஓகே, இது டிஸ்கவுண்ட் போக 17,500.
500. ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து மேலே இருக்கும்.
ஓகே
20,000
ஓகே, 20,000 இருக்கிறது உங்களுக்கு 17,500 கொடுக்குறாங்க.
ஹோல்சேல் ரேட்டில் உங்களுக்கு வருது.
ஓகே ஓகே, இந்த சாரி நம்ம பிரைஸ் பார்க்கலையே,
இதுவும் அதே தான் மேடம், 18 தான் வரும்.
சேம் தானா?
சேம்.
இங்க இருக்கு. ஓ, ஸோ இதுவும் வந்து 18,500. ஆக்சுவல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20,125 போக உங்களுக்கு 18,500க்கு இந்த சாரி ரொம்ப நல்லா இருக்கு.
500.
சாரி ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு.
ஓகேங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ஓ, மைல்டு லெமன் எல்லோ வித் ஒரு டிஸ்டம்பர் கிரீன் ஆர் ப்ளூவா? ப்ளூ இல்லையா?
ப்ளூ.
சூப்பரா இருக்கு.
ம், சரி.
இது பார்டர்லெஸ் சாரி இல்லைங்களா?
பார்டர்லெஸ் saree,
ஓ, சூப்பரா இருக்கு. பிளவுஸ் வந்து பிளெயின் பிளவுஸ் வரும்.
plain blouse, contrast, நல்ல காம்பினேஷன்.
ஓ, சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு. பார்டர் இல்ல, பட் ஆனா உங்களுக்கு ஃபுல்லாவே உங்களுக்கு ஒர்க் இருக்கு இல்லையா?
ஆமாம், all over zari work இருக்கிறதுனால அது சில்வரில் நல்லா இருக்கும்.
அந்த இது இருக்கு. Okay, சில்வர் ஜரி. என்ன பிரைஸ் இது?
இது வந்து 18 17 வரும்.
ஓ, 17,000. 21 இருக்கிறது 17,000.
17.
சூப்பரா இருக்கு. என்னங்க சாரீஸ் எல்லாம் பாத்தீங்களா? கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு எனக்கு தெரியும். ஏன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீஸ், கண்டிப்பா இது பிடிக்காதுன்னு சொல்ல நம்மளுக்கு மனசே வராது. அவ்வளவு அழகான சாரீஸ் நம்ம பார்த்திருக்கோம். எல்லாமே ஒரிஜினல் பியூர் சில்க் சாரீஸ்ங்க. இது எல்லாமே இப்ப ஆடியில செம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சோ கண்டிப்பா நம்ம Shiva textile வந்து விசிட் பண்ணி பாருங்க, அப்படியே அள்ளிட்டு போங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் டெய்லி டெய்லி உங்களுக்கு அப்டேட்ஸ் கொடுக்குறேன். அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா என்னோட சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோட வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா நான் போற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒண்ணுக்கு ஒண்ணு நோட்டிபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.